கடலின் அடியில் மறைந்த நகரம். ஒரு காலத்தில் பிரமாண்ட நகரமாக இருந்த துவாரகா இன்று எங்கே? இந்த நகரம் புனித புராணங்களில் மட்டும் இருந்ததா இல்லை நிஜமாகவே இருந்ததா? ஆதாரங்கள் என்ன சொல்கின்றன? கிருஷ்ணரின் அழகிய பேரரசு கடலுக்குள் மூழ்கியது என்ற உண்மை இதுவரை உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். துவாரகாவின் மர்மங்களை பற்றிய உண்மைகளை நீங்கள் அறியப் போகிறீர்கள். கிருஷ்ணர் பூமியை விட்டு வெளியேறிய உடனேயே துவாரகா நகரம் நீரில் மூழ்கியதாக நம்பப்படுகிறது. உலகத்திலிருந்து அவர் வெளியேறியது துவபார யுகத்தின் முடிவையும் கலியுக தொடக்கத்தையும் குறித்தது. துவாரகா அனைத்து மக்களையும் அதனுடன் அழைத்துச் சென்றது. இது அறிஞர்களிடையே மிகவும் விவாதிக்கப்பட்டாலும் துவாரகா நகரம் ஒரு துறைமுக நகரமாக இருந்தது என்பது சுவாரஸ்யமானது. மேலும் இது கடலோர அரிப்பு போன்ற இயற்கை பேரழிவில் முடிவடைந்திருக்கலாம் என அறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். ஸ்ரீமத் பாகவத புனித நூலின்படி மதுராவை தொடர்ந்து தாக்கிக் கொண்டிருந்த ஜரசந்தாவுக்கு பதிலடியாக துவாரகா நகரம் கட்டப்பட்டது. தனது குலத்தின் மீது மேலும் தாக்குதல்களை தடுக்க கிருஷ்ணர் இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் ஒரு தனி நகரத்தை நிறுவ முடிவு செய்தார். மாபெரும் கட்டிடக் கலைஞர் விஸ்வகர்மா இந்த கருத்தாக்கத்திற்கு உயிர் கொடுத்தார். பண்டைய நூல்களின்படி நீரில் மூழ்கிய துவாரகா நகரம் குஷஸ்தலி என்ற இடத்திற்கு அருகே கிருஷ்ணரால் கட்டப்பட்டது. இந்த நகரம் விரைவாக முக்கியத்துவம் பெற்று கிருஷ்ணரின் பணியின் தடையற்ற மையமாக மாறியது. இது சுமார் 900 அரண்மனைகளில் ஆயிரக்கணக்கானவர்களை கொண்டிருந்தது. இந்த நகரம் பெரிதும் வலுவூட்டப்பட்டிருந்தது. மேலும் கப்பல் மூலம் மட்டுமே அடைய முடிந்தது. ஒரு சாபம் நிறைவேறியது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலான பெரும் போரைத் தொடர்ந்து ராணி காந்தாரி அவர்கள் கிருஷ்ணர் மற்றும் அவரது யதுவன்ஷ குலத்தை சபித்தார். இந்த சாபம் கௌரவர்களின் தலைவிதியை பிரதிபலிக்கும் வகையில் அவர்களின் இறுதியில் ஏற்படும் அழிவை முன்னறிவித்தது. காலப்போக்கில் யாதவர்கள் தங்களுக்குள் சண்டையிடத் தொடங்கினர். இது பரவலான படுகொலையில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. துக்கத்தால் பாதிக்கப்பட்ட கிருஷ்ணர் காட்டிற்கு திரும்பினார். அங்கு ஒரு வேட்டைக்காரரால் தவறுதலாக சுடப்பட்ட அம்பு காரணமாக அவர் தனது முடிவை சந்தித்தார். கிருஷ்ணர் இறந்தவுடன் அர்ஜுனன் துவாரகாவின் மீதமுள்ள குடியிருப்பாளர்களை வெளியேற்றினார். அதன் பிறகு துவாரகா கடலால் நுகரப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த நிகழ்வு துவாரகாவின் மர்மங்களில் ஒன்றாக உள்ளது. சம்பாவின் சாபம் ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. துவாரகா நீருக்கடியில் மூழ்க மற்றொரு கதை கிருஷ்ணரின் மகனான சம்பாவை சுற்றி வருகிறது. கர்ப்பிணி பெண்ணாக மாறுவேடமிட்ட சம்பா நாரதர், விஸ்வாமித்ரர் மற்றும் கன்வா போன்ற மதிப்பிற்குரிய புனிதர்களை கேலி செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன.
அவமரியாதையால் கோபமடைந்த துறவிகள் அவரை சபித்தனர். மாறுவேடமிட்ட உருவத்தின் கருப்பையில் இருந்து ஒரு இரும்பு பிறக்கும் என்று கணித்தனர். இந்த இரும்பு இறுதியில் யதுவன்ஷ குலத்தின் அழிவுக்கு வழிவகுக்கும். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. இந்த கதைகள் துவாரகாவின் சோகமான மர்மங்களை வலுப்படுத்துகின்றன. அங்கு சாபங்களும் தெய்வீக தலையீடும் நகரத்தின் வீழ்ச்சியை விவரிக்கின்றன. தொலைந்து போன துவாரகா நகரத்தை தேடும் பணி. நவீன காலங்களில் கடல் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் குஜராத் அருகே கடலுக்கு அடியில் கட்டமைப்புகள் மற்றும் கலைப்பொருட்களை கண்டுபிடித்துள்ளனர். ஆரம்ப அகழ்வாராய்ச்சிகள் சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு 1930களில் துவாரகா தீவைச் சுற்றி தொடங்கியது. பின் 1960களிலும் 1979ஆம் ஆண்டிலும் அகழ்வாராய்ச்சியை நடத்தியது. இதன்போது சில மட்பாண்டங்களை கண்டுபிடித்தனர். துவாரகா நீருக்கடியில் உள்ள நகரம் சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு மீட்டெடுக்கப்பட்ட நிலத்தில் கட்டப்பட்டது மற்றும் கடல் மட்டம் உயர்ந்தபோது நீரில் மூழ்கியது. இப்பகுதியில் கடல் மட்டம் கிபி 1000ஆம் ஆண்டு அதன் தற்போதைய அளவை அடைவதற்கு முன்பு பல முறை உயர்ந்துள்ளது மற்றும் குறைந்துள்ளது என்று அறிவியல் ஆய்வுகள் வெளிப்படுத்தியுள்ளன. இந்த மாறிவரும் கடல் மட்டங்கள் புவியியல் இடையூறுகள் முதல் கடலோர அரிப்பு வரை எதனாலும் ஏற்படலாம். துவாரகா நீருக்கடியில் தொல்பொருள் ஆராய்ச்சியின் போது இந்த இடத்தில் ஏராளமான நங்கூரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது துவாரகா ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க துறைமுகம் என்பதை குறிக்கிறது. துவாரகா என்ற வார்த்தைக்கு சமஸ்கிருதத்தில் நுழைவாயில் அல்லது கதவு என்று பொருள். இது இந்த பண்டைய துறைமுக நகரத்தை குறிக்கிறது. துவாரகா இது ஒரு கதையா இல்லை வரலாறா? இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களின் கருத்து என்ன? கமெண்டில் உங்கள் யோசனைகளை பகிருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற வரலாற்று மர்ம வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் சந்திக்கலாம் அடுத்த மாயமிகுந்த கதையில்.